வணக்கம். இன்றைய mukkiya seithigal. திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டு கிராமத்தில் 800 மெகாவாட் அனல் மின் நிலையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தமிழகத்தில் சாலை விரிவாக்கப் பணிகளுக்கு 2281 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக ஒன்றிய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் 15,400 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் வருகின்ற மார்ச் 22ஆம் தேதி தமிழகம் வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று சிவராத்திரி பண்டிகையை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரத்தில் பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வசதிக்காக சுற்றுலா சிறப்பு பேருந்து சேவையை போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் தொழிலாளர்கள் நலத்திட்டங்களுக்கு விண்ணப்பம் செய்ய இணையதளம் தொடங்கப்பட்டுள்ளது. தேர்தலின் போது பணம், பரிசு பொருட்கள் கொடுப்பதை தடுப்பதற்கு சி விசில் ஆப் மூலம் வீடியோ அனுப்பலாம் என்று தமிழக தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுக்கு சொந்தமான நிலத்தில் பல ஆண்டுகளாக வியாபாரம் செய்து வரும் வியாபாரிகளுக்கு மாற்று இடம் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசிற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். கேலோ இந்திய போட்டியில் பதக்கம் வெல்பவர்கள் அரசு வேலைக்கு தகுதி பெறுவார்கள் என்று மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் தாக்கூர் அவர்கள் தெரிவித்துள்ளார். சிறப்பு விரைவு நீதிமன்றம் உடன் அமைத்து ஒரு வாரத்திற்குள் 9 வயது சிறுமிக்கு நீதி கிடைக்க வழி செய்வேன் என்று துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தெரிவித்துள்ளார். சோளிங்கர் மலைக்கோவிலில் ரோப்கார் சேவையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் வேட்புமனு தாக்கலுக்கு 10 நாட்களுக்கு முன்பு வரை பொதுமக்கள் வாக்காளர் அடையாள அட்டையின் முகவரி மாறுதலுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக தேர்தல் ஆணையர் அறிவித்துள்ளார். சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டில் 100வது போட்டியில் அஸ்வின் அவர்களுக்கு அவரது குடும்பத்தினர் முன்னிலையில் BCCI சார்பாக மரியாதை அளித்து கௌரவிக்கப்பட்டனர். கோவை ஈசா யோகா மையத்தில் இன்று மகா சிவராத்திரி விழா நடைபெற உள்ளது. கிரிக்கெட் வீரர் சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் வீசும் பந்தை நடிகர் சூர்யா அவர்கள் பேட்டிங் செய்து எதிர்கொண்டு வந்துள்ளார். இந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் பட்டியல் விரைவில் அறிவிக்கப்படும் என்று மத்திய இணையமைச்சர் எல். முருகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். TNPSC Group 1 தேர்விற்கான தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் இத்தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மார்ச் 26ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை நேர்காணல் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக தொகுதி பங்கீட்டுக் குழுவுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டுள்ளார். மறைந்த திமுக பொதுச் செயலாளர் பேராசிரியர் அன்பழகன் அவர்களின் 4ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு சென்னை அண்ணா அறிவாலயத்தில் வைக்கப்பட்டுள்ள அவரது உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள்.
லெஜண்ட்ஸ் கிரிக்கெட் டிராஃபியின் இரண்டாவது சீசன் இன்று முதல் தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குரூப் 4 பதவியில் அடங்கிய இளநிலை உதவியாளர் பணிக்கு இன்று மூன்றாம் கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு நடைபெறும் என்று TNPSC அறிவித்துள்ளது. சிறுமியின் விவகாரத்தை கண்டித்து புதுச்சேரியில் இன்று இந்தியா கூட்டணி கட்சிகளும் அதிமுகவும் பந்த் நடத்த உள்ளதாக அறிவித்துள்ளது. நீங்கள் நலமா என்ற புதிய திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். தமிழ்நாடு அரசின் திரைப்பட விருதுகள் வழங்கும் விழாவில் சிறந்த நடிகராக மாதவன் அவர்களுக்கும் சிறந்த நடிகையாக ஜோதிகா அவர்களுக்கும் விருது வழங்கப்பட்டது. மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி என்று சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார் அவர்கள் அறிவித்துள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 400 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 48,720 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 78 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.